எங்கே யாரையும் காணோம்?
இதோ வந்துட்டேன், இதோ வந்துட்டேன், இதோ வந்துட்டேன்.
ஹாய் ஃப்ரெண்ட், இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னா.
தம்பி தம்பி இரு இரு, அதுதான் நான் வந்துக்கிறேன்ல, நான் பார்த்துக்கிறேன். காலை ரசிகர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். நான் உங்கள் சபரி பேசுகிறேன். நம்மளுடைய சேனல் பார்த்தோன்னா Vetrivlogs. இப்போ நம்ம இந்த வீடியோ எது பற்றினா, நாளை நடைபெறவிருக்கும் திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் வட்டம் மூலக்காடு என்கிற மேல்சோழங்குப்பம் கிராமத்தில் எட்டாம் ஆண்டு மாபெரும் எருதுவிடும் திருவிழாவில் தான் நம்ம இருக்கிறோம். இப்போ வந்து தெருவை வந்து நம்ம நம்ம தெருவு என்ன நிலைமையில இருக்குது, என்ன ஸ்டேஜுக்கு இருக்குது, என்ன வீடு, அதாவது எத்தனை அட்டை புக் பண்ணியிருக்காங்க, என்னென்ன மாடு வருது, மழைக்கு முன்னேற்பாடுக்கு என்னென்ன பண்ணியிருக்காங்கன்றதை நம்ம பார்க்க போகிறோம். இப்போது தட்டி என்ன நிலைமை இருக்குதுன்னு பார்த்துட்டு முன்னேற்பாடுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னு போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம மூலக்காடு வீதியில் பார்த்தோன்னா வந்துட்டோம், தெருவுக்கு வந்துருக்கோம். இங்கே விழாக்குழு இருக்காங்க. இந்த விழாக்குழு பார்த்தோன்னா நம்ம மூலக்காடு, அதாவது மேல்சோழங்குப்பத்தின் பஞ்சாயத்து தலைவர் அண்ணன் புகழேந்தி அண்ணன் தான். இப்போ அவரை போய் தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்பா. உங்கள் நியூ சேனல் வெற்றி காந்தபாளையத்துக்கு நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் வட்டம் மேல்சோழம்பு ஊராட்சியில் இதேமாரி இந்த கோயில் திருவிழா, அதாவது காமாட்சி அம்மன் கோயில், மாரியம்மன் கோயில் திருவிழாவை முன்னிட்டு ஆண்டுதோறும் நாங்கள் வந்து வருஷம் வருஷம் வந்து நாங்கள் இந்த காளை மாடு விடுறது, இந்த பரிசு மாடு விடுறது நாங்கள் வந்து அறிமுகப்படுத்தி எத்தனாவது ஆண்டு பாது? எட்டாவது வருடம். இது வந்து கண்டினியூ எட்டாவது எட்டாவது வருடம் வெற்றிகரமாக இப்போ ஆரம்பிச்சுக்கிறோம்.
சரிங்கண்ணா.
இந்த தெருவினுடைய அத்து வந்து இருபது மீட்ரு.
ஓகேண்ணா. இருபது.
தெருவினுடைய பரப்பு வந்து நூறு மீட்டர்.
சரிங்கண்ணா.
தெருவினுடைய பரப்பு நூறு மீட்டரு, அத்து வந்து இருபது மீட்ரு. அது உங்களுக்கு சொல்கிறேன், நான் விளக்கி சொல்கிறேன் நான்.
சரிங்கண்ணா.
ஊராட்சி மன்ற தலைவர் ஏ புவனேஸ்வரி புகழேந்தி மற்றும் வார்டு உறுப்பினர்கள் அனைவரும் சேர்ந்து எம்எஸ்கே லோக்கல் பாய்ஸ் மற்றும் ஊர் பொதுமக்கள் இவங்களுடைய இவங்க எல்லாம் சேர்ந்து இணைஞ்சு தான் இந்த திருவிழாவை நாங்கள் நான் இந்த விழாவை வந்து மிக சிறப்பான முறையில் நாங்கள் நடத்துகிறோம். அவங்களுடைய ஆசீர்வாதத்தோடும் அவங்க அன்போடும் உங்கள் யூடியூப் சேனலுடைய இதோட நாங்கள் சிறப்பான முறையில் நடத்த ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
அண்ணா இப்போ வீதிக்குண்ணா இப்போ பேட்ச் முறை விட்றீங்களா எப்படிண்ணா?
பேட்ச் முறை தான் விட்றோம். பேட்ச் முறை ஒரே ரவுண்டு மட்டும்தான், ஒரே சுத்தம் மட்டும்தான். மிக்க நன்றி. உங்கள் யூடியூப் சேனல் நியூ சேனலுக்கு நன்றி.
தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா.
ஊராட்சி மன்றத்து சார்பாக எங்களுடைய மக்கள் சார்பாக நான் நன்றிண்ணா.
நன்றி நன்றி, தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா, நன்றி. விழாக்குழுவர் என்ன சொல்கிறாங்கன்னா, கண்டிப்பாக பேட்ச் முறையில் தான் மாடு விடப்படும்னு சொல்லிட்டாங்க. இங்கே பேட்ச் முறைக்கு போனால் இதெல்லாம் வந்து மாடு வந்து அட்டி போகிற இடம். அங்கே நேல் கூட தெரியுது இல்லையா, அங்கே வந்து லெஃப்ட் ரைட்டு ரெண்டு பக்கமும் பார்த்தோன்னா வழி இருக்குது. ரெண்டு பக்கமும் க்ளோஸ் பண்ணிவிட்டு நூறு நூறு மாடாக தான் உள்ளே விடுவாங்க. கண்டிப்பாக கட்டாயம் பேட்ச் முறையில் தான் மாடு விட போகிறோம். இங்கே எல்லா வேலையும் மும்முரமாக நடந்துகிட்ருக்கு. இப்போது நம்ம நெக்ஸ்ட் பார்த்தா நம்ம தெரு வீடியோ என்னென்னு பார்த்துக்கலாம். ஆ தெரு வீடியோலாம் பார்த்தோன்னா மும்முரமாக வேலை நடந்துகிட்ருக்கு, எல்லாமே வேலை போயிட்டுருக்கு. கரெக்டாக இங்கே வந்து மாடு விடுறதுலேருந்து பார்த்தோன்னா இருபது மீட்ரு இருபது மீட்ரு கழிச்சு தான் கொடி அடிப்பாங்க. அங்கேருந்து எண்டு லாஸ்ட் எண்டு கொடி அடிக்கிறது வந்து பார்த்தா நூறு மீட்ரு. அதுக்கப்புறம் ஒரு இருபது மீட்டருக்கு தட்டி எப்படி கட்டிகிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் வாங்க காமிக்கிறேன். இங்கே வந்து தட்டி வந்து நல்லா தட்டி வந்து நல்லா பார்த்தீங்கன்னா சிறப்பு முறையில் நல்லா தட்டி கட்டியிருக்காங்க. இங்கே வந்து தட்டி வந்து யார் கட்டுறாங்கன்ட்டு கேட்டுக்கலாம் வாங்க. ஆனால் தட்டி யாருண்ணா கட்டுறதுங்க?
ஏழுமலை சவுண்ட் சிஸ்டம். அது விக்க விக்கண்ண குரூப்ஸ் இல்லை, அது பட்டாசு பால் குரூப்ஸு.
பட்டாசு.
ஆ மூலக்காடு விக்கி அண்ணன், அதாவது மூலக்காடு பட்டாசு பால் குரூப்ஸ் விக்கி அண்ணன் ஏழுமலை சவுண்ட் சர்வீஸும் அவங்க தான் வந்து எல்லாமே தட்டி எல்லாம் சிறப்பான முறையில் எல்லா திருவிழாவும் கட்டு வராங்க. கண்டிப்பாக பேட்ச் முறையில் விடப்படும். தெருவு கண்டிப்பாக நடக்கும். ஓகேவா?
ம்.
இங்கே ரெண்டு தெருவுலேயும் தட்டி குறுக்கு தட்டி காமிச்சிருவாங்க. காமிச்சிட்டு நூறு மாடு மட்டும் தான் கண்டிப்பாக உள்ளே விடுவாங்க. பேட்ச் முறையில் பார்த்தோன்னா மொதல் பேட்சுக்கு நூறு மாடு மட்டும் இதுக்கு உள்ளே இருக்கும்.
நீ அதிலே ரெக்கார்டு இருக்கும், அதில் தூக்கினு.
இங்கே மாடு விட்றது
ஆ விடு விடு, போ போ, நான் எடுத்துக்கிறேன்.
ஸ்டேஜ் காமிச்சிக்கோ. கொடி அடிக்கிற இடம். இதுதான் கொடி அடிக்கிற இடம். இப்போ பார்த்தோன்னா அப்படியே மாடு எல்லாம் வெளியே ஓட்டம் ஃபுல்லாக இங்கே தட்டி கட்டு நிற்கிறாங்க. இருபது மீட்டர் தட்டி கட்டுவாங்க. இது மாடு அப்படியே வெளியே ஓட்டம் போகிறதுக்கு மாடு வெளியே ஓட்டம் போட இங்கெல்லாம் ஃபுல்லாக அதை க்ளீன் பண்ணி கொடுத்துருன்னு சொல்லிட்டாங்க.
மாடு போகும்.
வெளியோடு போகிறதுக்கு மாடு ஈஸியாக இருக்கும், நல்லா ஃப்ரீயாக இருக்கும், வெளியும் போய்க்கலாம். இது லாஸ்ட்டு எண்டு முடிஞ்சிச்சு.
ஃபினிஷ். ஓகே, ஃபினிஷ் பண்ணிவிடு.
வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை பதினொன்றாம் தேதி கண்டிப்பாக தெரு நடக்கும். மேல்சோழங்குப்பத்தில் அனைத்து முன்னணி காளைகளும் வருது. கண்டிப்பாக மாடு எடுத்து வாங்க, ஒத்துழைப்பு கொடுங்க, மாட்டுக்காரருக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, சிறப்பாக தெரு நடக்கும். மீண்டும் தெருவில் சந்திக்கலாம். நன்றி. இருங்க இருங்க இருங்க, கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.